இந்த பூர்வீக சொத்துக்கள், பூர்வீகம் சம்பந்தமான விஷயங்கள்லாம் கொஞ்சம் அப்படியே உறவுகளை சிக்கலாக்கி வழக்குகள்னு போயிட்டு ஒரு மன அழுத்தத்துக்கு பிறகு கிடைக்கக்கூடியது மாதிரியான ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையப்பெறுகின்றது. நிதானமான பயணங்கள், நிதானமான உறவு முறைகள், நிதானமான நட்பு வட்டாரங்களோடு நம்ம நின்றுக்கிறது நல்லது. பேருக்கு எடுத்துக்கிற மாதிரி எதுவும் பண்ணிக்கிடாதீங்க. அந்த அமைப்புகளில் மிக மிக கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத நீங்கள் மனசில் வச்சுக்கிடுங்க, சரிங்களா? குடும்பம், ஆரோக்கியம், தொழில், பொருளாதாரம் எந்த அமைப்புகளிலும் நான் பெருசாக ஏற்றம்னு சொல்ல முடியாது. எதை தொட்டாலும் மன அழுத்தத்திற்குள்ளாகின்ற அல்லது தேவையில்லாத மனக்கவலையை ஏற்படுத்தக்கூடிய அமைப்புகள் உங்களுக்கு இந்த காலகட்டம் உண்டு. ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. iraikulumam நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, நம்ம இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, 2025 புத்தாண்டிற்கான பலாபலன்கள். அடுத்த 12 மாதம் உங்களுடைய வாழ்க்கையில் என்ன மாதிரியான ஏற்றங்கள், எங்கெல்லாம் நன்மைகள், எங்கெல்லாம் நீங்கள் கொஞ்சம் நிதானமாக இருக்க வேண்டிய இடங்கள் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய வாழ்க்கைக்கான அடுத்த வருடத்திற்கான ஒரு வழிகாட்டுதலுக்கான ராசி பலன் இது. 2025 புத்தாண்டு பலன்கள், சரிங்களா? இப்போ இதில் ஒரு சிறு தகவல் என்ன அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா அன்பு நண்பர்களே, நம்ம பார்க்க போகிறது எல்லாமே ஒரு பொது பலன்கள், சரிங்களா? இதோடைய பலம் அதிகபட்சம் ஒரு 10%, அதுக்கு மேலே இதற்கு முழுமையான பலம் கிடையாது. அப்போ எதுங்க முழு பலம் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, நீங்கள் பிறந்த தேதி நேரத்தின் அடிப்படையில் ஒரு சுய ஜாதகம் இருக்குங்க. அதன்படி செல்லுகின்ற தசாபுக்தி தான் வெரி வெரி இம்பார்ட்டன்ட். அதனால் இதில் நம்ம சொல்கிற நன்மைக்காக ரொம்ப ஓவராக பில்டப் பண்ணிக்க வேண்டாம், தீமைக்காக ரொம்ப பயந்துக்கிட வேண்டிய அவசியம் இல்லை. இது ஒரு பொது பலன். அடுத்த 12 மாதம் பொது பலன் அடிப்படையில் உங்களுக்கு 2025 எப்படி இருக்குது அப்படிங்கிறத 4 கிரகங்கள் சனி, ராகு, கேதுக்கள் மற்றும் குருவினுடைய அமர்வு மற்றும் நகர்வின் அடிப்படையில் நம்ம கணிச்சு சொல்ல போகிறோங்க. அதனால் இந்த ஆண்டு பொது பலன் அடிப்படையில் உங்களுக்கு எப்படி இருக்கிறது? Simmam, சிம்மராசி நேயர்களே, சிம்மத்தை பொறுத்த மட்டிலும் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா அன்பு நண்பர்களே, இந்த ஆண்டு ராகு கேதுவின் பெயர்ச்சியில் ஜென்மத்தில் கேது 7 ராகு, சனியின் பெயர்ச்சியில் 8க்குள்ள அட்டமத்தில் சனி, 11ஆம் இடத்திற்கு குரு வர்ற ஒரு விஷயம்தான் நன்மை. ஆனால் சனி ராகுவினுடைய கோச்சாரம் மிக மிக பலமானது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிடணும். அந்த விதத்தில் பொருளாதார ரீதியாக ஓரளவுக்கு குரு சப்போர்ட் பண்ணுவாரே தவிர வேறு எந்த விஷயத்துலையும் அவரால் பெரிதாக உதவ முடியாது. இருந்தாலும் இந்த ஆண்டினுடைய மே மாதத்துக்கு பிறகுலேருந்து திருமணம் நடைபெறாத நண்பர்களுக்கு கொஞ்சம் சிரமப்பட்டு 10 பொண்ணு பார்க்க வேண்டிய இடத்துல ஒரு 25 பொண்ணை பார்த்து கொஞ்சம் ப்ராசஸ்லாம் தட்டு தடுமாறி கல்யாணம் முடிஞ்சிடும். ஆக கல்யாண அமைப்புகள் பல சிரமங்களுக்கு பிறகு நடைபெறுகின்ற ஒரு அற்புதமான காலகட்டம். அதனை அடுத்ததாக புத்திரபாகிய அமைப்புகளும் கைகூடி வருகின்ற ஒரு அற்புதமான காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகின்றது. இந்த பூர்வீக சொத்துக்கள், பூர்வீகம் சம்பந்தமான விஷயங்கள்லாம் கொஞ்சம் அப்படியே உறவுகளை சிக்கலாக்கி வழக்குகள்னு போயிட்டு ஒரு மன அழுத்தத்துக்கு பிறகு கிடைக்கக்கூடியது மாதிரியான ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையப்பெறுகின்றது. புத்திரபாகியத்தில் நீண்ட நாளாக இருந்து அந்த தடைகள்லாம் விலகும். குலதெய்வத்தை வழிபாடு செய்யுங்க. அதன் பிறகு புத்திரபாகிய அமைப்புகள் அற்புதமான முறையில் கைகூடி வரும், சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்த அமைப்பாக பார்த்துக்கிட்டிங்கன்னா அன்பு நண்பர்களே, வேற எதுவுமே பெருசாக நான் சொல்கிற அளவுக்கு அப்படி வந்துடும் இப்படி வந்துரும்னு சொல்கிற அளவுக்கு இங்கே எதுவுமே கிடையாதுங்க. 7லே ராகு, 8லே சனி. இது வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா குடும்ப அமைப்புகளில் மிக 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 கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் ஒரு அமைப்பு. ஆக கணவன் மனைவிக்கிடையில கருத்து வேறுபாடுகள் தர்றது அல்லது குடும்பம் சார்ந்து தேவையில்லாத கருத்து முரண்பாடுகளை ஏற்படுத்துறது, அந்த மாதிரியான ஒரு அமைப்புடைய காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைவதனால் கூடுமானம் வரையிலும் எதை செய்தாலும் கொஞ்சம் நிதானித்து செய்கிறது மிக மிக அவசியமானது அப்படிங்கிறத அன்பர்கள் புரிஞ்சுக்கிடணும். அதனை அடுத்த அமைப்பாக வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னாங்க, ரெண்டாவது தொழில் செய்கிறவங்க பெரிய அளவில் உள்ள முதலீடு போட்டுறாதீங்க. ஏன்னா இந்த காலகட்டம் தொழில் அமைப்புகளில் பெருசாக சொல்கிற அளவுக்கு குரோத் கிடையாது. நான் வந்து விட்டதை பிடிச்சிருவேன், கோடியில் புரண்டுருவேன் அப்படின்னா நம்ம கொஞ்சம் சிரமப்பட வேண்டிய அவசியத்துக்குள்ளே மாட்டிக்கிடுவோம். ஆக இருக்கிறத மட்டும் வச்சு வண்டியை ஓட்டிக்கிறது நல்லது. ஒருவேளை உங்கள் ஜாதக தசாபுக்திகள் வலுத்துருச்சு, நல்லா இருக்குது அப்படின்னு சொன்னால் நீங்கள் வண்டியை ஓட்டிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் தசாபுக்தி சரியில்லைன்னா சிவசிவன் அமைதியாக இருந்துறது நல்லது. பொருளாதார ரீதியாக தொழில் அகலக்கால் வைக்காதீங்க. அதனை அடுத்ததாக பருவ வயது அன்பர்கள் இந்த வண்டி வாகனங்களில் செல்லுகின்ற பொழுது, நட்பு வட்டாரங்களோடு பழகுகின்ற பொழுது, எந்த ஒரு காரியத்தையும் செய்கின்ற பொழுது கொஞ்சம் பார்த்து செய்யணும். தேவையில்லாத பேரு கெடுறது, உடல் நல தொந்தரவுகளை ஏற்படுத்துறது, சின்ன சின்ன விபத்துக்குள்ளாகிறது, இந்த மாதிரியான எதிர்மறையான அமைப்புகளுக்குள்ள இளைஞர்களினுடைய அமைப்பு சிம்மராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் அமையும். அப்போ கூடுமானம் வரையும் அன்பு நண்பர்களே, நிதானமான பயணங்கள், நிதானமான உறவு முறைகள், நிதானமான நட்பு வட்டாரங்களோடு நம்ம நின்றுக்கிறது நல்லது. பேருக்கு எடுத்துக்கிற மாதிரி எதுவும் பண்ணிக்கிடாதீங்க. அந்த அமைப்புகளில் மிக மிக கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத நீங்கள் மனசில் வச்சுக்கிடுங்க, சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேற என்னங்க சிறப்பான அமைப்புகள் உண்டு அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா 3 விஷயம். இந்த காலகட்டத்தில் நாவடக்கம் மிக மிக அவசியம். இது சிறப்பாங்க. அந்த நாவடக்கம் இருந்துருச்சுன்னா எல்லாமே நார்மலாயிரும். அதுக்காக தான் சொல்ல வரேன். அதே போல் அன்பு நண்பர்களே, உடல்நிலையில் ஏற்கனவே ஏதாவது மருத்துவம்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னா முறையாக மருந்து எடுத்துடணும். இல்லைன்னா நோயின் வீரியம் அதிகரிச்சிடும். கடன் அமைப்புகள் இருக்கீங்கன்னா மீண்டும் மீண்டும் கடனை அதிகரிக்கிற மாதிரி எதுவும் பண்ணிடாதீங்க. ஏன்னா இந்த காலகட்டத்தில் கடனில் சிக்கினீங்கன்னா கொஞ்சம் நீடிச்சு அமைப்புகளுக்குள்ளே வந்துடும். கணவன் மனைவி கிட்ட கருத்து வேறுபாடுகள் போது விட்டு கொடுத்து போகணும். இல்லைன்னா அது கோர்ட்டு கேஸு பிரிவினை அந்த மாதிரியான டிவோர்ஸ் அப்படிங்கிற மாதிரியான அமைப்புகளுக்குள்ளே போகிறது மாதிரியான ஒரு அமைப்பு. உங்கள் வாழ்க்கை துணையினுடைய ஆரோக்கியத்திலையும் கவனம் செலுத்தணும். அப்பா நிறுத்துங்க தம்பி, என்ன எல்லாமே நெகட்டிவாக சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. குடும்பம், ஆரோக்கியம், தொழில், பொருளாதாரம் எந்த அமைப்புகளிலும் நான் பெருசாக ஏற்றம்னு சொல்ல முடியாது. எதை தொட்டாலும் மன அழுத்தத்திற்குள்ளாகின்ற அல்லது தேவையில்லாத மனக்கவலையை ஏற்படுத்தக்கூடிய அமைப்புகள் உங்களுக்கு இந்த காலகட்டம் உண்டு. அதுவும் இல்லாமல் சந்திர கேது சேர்க்கை வேறு இந்த காலகட்டத்தில் உண்டுங்க. தேவையில்லாமல் அவசரப்பட்டு அவசரப்பட்டு மனக்குழப்பத்தாலே டக்கு டக்கு டக்குன்னு எதையாவது ஒன்று செஞ்சு மாட்டிக்கிடுவீங்க. ஆக அது தொழில் செய்கின்ற இடமானாலும் சரி, குடும்பமானாலும் சரி, விட்டு கொடுத்து நிதானித்து செல்ல வேண்டும் அப்படிங்கிறத பார்த்துக்கிடுங்க. நான் உங்களுக்கு பெருசாக இழுத்து பலன் சொல்றதுல எனக்கு விருப்பம் இல்லை. ஏன்னா எல்லாமே நெகட்டிவாக இருக்கிறதுனால கொஞ்சம் பார்த்து இருந்துக்கிறது நல்லது. நிதானமாக இருங்கள். காலபைரவ பெருமானை இறுக பிடிச்சு வழிபாடு செய்யுங்கள். அனைத்திலும் நல்ல ஏற்றங்கள் கிடைக்கும். நன்றாகவே இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.